ஒன்ராறியோவில் இணையம் மற்றும் ஏ ஐ கருவிகளை பயன்படுத்தி உடல்நல பிரச்சினைகளை சுயமாக கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதன் ஆபத்துகள் குறித்து மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். பல நோயாளிகள் தங்களுக்கு என்ன நோய் இருக்கலாம் என்பதை கண்டறிய சமூக ஊடகங்கள் அல்லது ஆன்லைன் தேடல்களை நாடுகிறார்கள். இதன்போது பெரும்பாலும் வினாடிகளில் அவர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கப்படும். சிலர் சமூக வலைதள காணொலிகளை பார்த்து தங்கள் உடல்நல கேள்விகளுக்கு பதில் தேட முயற்சிக்கின்றனர். இவற்றின் அடிப்படையில் சிலர் ஆபத்தான வீட்டு சிகிச்சைகளையும் மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக புற்றுநோய் போன்ற நோய்கள் பற்றிய பல ஆன்லைன் பதிவுகள் தவறானவை என்றும் தீங்கு விளைவிக்கும் முடிவுகளுக்கு அவை வழிவகுக்கும் எனவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். இளைஞர்கள், பதின்ம வயதினர் மற்றும் இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் சுகாதார ஆலோசனைக்காக இணையத்தை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். சிலர் மருத்துவர்கள் சொல்வதை விட சமூக ஊடகங்களில் படிப்பதை அதிகம் நம்புகிறார்கள். இது மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையிலான நம்பிக்கையை குறைக்கும் என்பதோடு போலி சிகிச்சைகள் அல்லது பாதுகாப்பற்ற தயாரிப்புகளை நோக்கி மக்களை நகர வைக்கும். இந்த நிலையிலேயே தவறான இடுகைகளிலிருந்து வரும் சுகாதார உதவி குறிப்புகளை பின்பற்றுவதற்கு எதிராக மருத்துவர்கள் மக்களை எச்சரிக்கின்றனர். அத்துடன் சுகாதார அமைப்பு மக்களுக்கு இன்னும் அணுகக்கூடியதாக மாற வேண்டும் எனவும் அவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.